ஃபெஞ்சல் புயல் காரணமாக அதீத கனமழை சந்தித்த villupuram மாவட்டத்தில் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு மீட்புப் பணிகளை துரிதப்படுத்தி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். அந்த வகையில் villupuram மாவட்டம் மரக்காணத்தில் மழையால் பாதிக்கப்பட்டவர்கள் மரக்காணம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்ட தற்காலிக நிவாரண முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு கழக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான திரு udhayanidhi stalin அவர்கள் போர்வை, உடை, மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வழங்கினார். தொடர்ந்து villupuram மாவட்டம் திண்டிவனம் நகராட்சிக்கு உட்பட்ட நாகலாபுரம் மற்றும் கிடங்கு பகுதியில் கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள இடங்களிலும் ஆய்வு மேற்கொண்ட துணை முதல்வர் பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். அதேபோல் villupuram புதிய பேருந்து நிலையத்திற்கு சென்று கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாது அங்கு சூழ்ந்துள்ள நீரை வெளியேற்றும் பணிகளை ஆய்வு செய்து மோட்டார் பம்புகள் மூலம் தண்ணீரை வெளியேற்றும் பணியினை துரிதப்படுத்தி பேருந்து நிலையத்தை விரைந்து இயல்பு நிலைக்கு கொண்டு வர அறிவுறுத்தினார். மேலும் villupuram நகர பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்றான நாப்பாளைய தெரு சுரங்கப்பாதையில் தேங்கியுள்ள தண்ணீர் வெளியேற்றப்படுவதை பார்வையிட்டு அருகாமையில் உள்ள தேவாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக நிவாரண முகாமில் உள்ள பொதுமக்களுக்கு அரிசி, பிரெட், பிஸ்கட், போர்வை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தில் விடிய விடிய கனமழை பெய்ததால் புருஷோத்தமன் நகரில் நீர் சூழ்ந்தது. இதனால் அப்பகுதியில் துணை முதலமைச்சர் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு தேங்கிய நீரை விரைந்து அப்புறப்படுத்த அறிவுறுத்தினார். அதேபோல் கடலூர் மாநகராட்சி பகுதியில் சி கந்தசாமி மகளிர் கல்லூரியில் அமைக்கப்பட்ட தற்காலிக நிவாரண முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களை நேரில் சந்தித்த துணை முதலமைச்சர் திரு udhayanidhi stalin அவர்கள் அரிசி, பிரெட், போர்வை, மளிகை பொருட்கள் அடங்கிய நலத்திட்ட உதவிகளை அவர்களுக்கு வழங்கினார். தொடர்ந்து villupuram மாவட்டம் கோட்டக்குப்பம் பகுதியில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக கோட்டக்குப்பம் பொதுமக்கள் தற்காலிக நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் முகாம்களில் உள்ள பொதுமக்களை நேரில் சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து அவர்களுக்கு தேவையான அரிசி, போர்வை, பிரெட் உள்ளிட்ட பொருட்களுடன் கூடிய நிவாரண தொகுப்பை வழங்கி சிறப்பித்தார். இந்த அனைத்து நிகழ்வுகளிலும் tamilnadu போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி Sivasankar, இன்ன பிற அமைச்சர் பெருமக்கள், கழக நிர்வாகிகள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சியர் என பலரும் பங்கேற்றனர்.